தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
பூரா பொய். இன்னைக்கு மைக் கிடைச்சா போதும், எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் தான்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி என்கின்ற எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அண்ணாமலை அது ஒரு தற்குறி. அந்த தற்குறிக்கு உண்மை நிலையெல்லாம் தெரியாது.
நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா, அம்மா நான் ஒரு கேப் மாரி,
நான் ஒரு மொல்ல மாரி,
ஐயோ நான் ஒரு தெல்ல மாரி,
நான் ஒரு முடிச்சாவிக்கு,
நான் சந்தையில பொறுக்கி,
நான் ஒரு கொலகாரன். உட்காருங்க கீழ. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
திமுகவை ஆட்சியில இருந்து இறக்கணும்னு சொல்றீங்க. ஆனா திரு ரஜினிகாந்த் பேசும்போது இது வந்து ஆலமரம், எந்த புயலாலும் வந்து அசைக்க முடியாதுன்னு சொல்றாரு திமுக.
ஆனா இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங். அவருடைய அந்த வேறு ரொம்ப ஆழம், ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம், அதை யாராலையும் அசைக்க முடியாது.
அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க தெலுங்கானால. தெலுங்கானா ஆலமரத்துக்கு ஆலமரம்னு சொன்னாங்க. அந்த ஆலமரமே சாஞ்சுதான் போச்சு. அதனால அரசியல்ல வந்து ஆலமரம் இது அசைக்கவே முடியாது, விழுதுகள் உள்ள மரம் இது விழவே விழாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதை விட விழுதுகளை கொண்டு ஆலமரமாக மற்ற கட்சிகள் வந்து கொண்டிருக்கலாம்.
கோபப்படும் போதும் கூட பத்மினி மாதிரியே ஒரு கோபம்.
அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே திண்டாடுறாங்க. சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை.
சகோதரர் ரஜினிகாந்த் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார், சுனாமியை உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து.
தவழ்ந்து போனவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுவும் அந்த மேடையில ஒரு எதிர்கட்சி தலைவரை ஒரு அரசியல் கட்சியுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்த மாதிரி குறிப்பிடுறது வந்து எப்படி பாக்குறீங்க?
இன்னொரு தலைவரின் சொற்பொழிவுக்கு நான் பதில் சொல்ல வேண்டான்னு நான் நினைக்கிறேன். அவர் அவர்களுக்கு ஒரு பாணி இருக்கும் பேசுறதுல.
எங்க என்ன பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
என்னை பொறுத்த மட்டில் தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் அது கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
வெக்கமாக இல்லையா? கேவலமாக இல்லையா?
அப்படியா?
ஆமா. சரி. ஏன்னா எங்களுக்கு இதுதான் வேலை.
வார்த்தைகள் சற்று கடுமையாக இருக்க வேண்டாம் என்பது எனது கோரிக்கையாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து.
நல்லா பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி, மண்டையில முடி.
அவர் மாநில தலைவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, முடிவெடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது. பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தப்படலாம், பல பேரின் கருத்துக்கள் கேட்கப்படலாம். ஆனா இதை வச்சு உடனே அண்ணாமலைக்கு எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடக்கூடாது.
கொஞ்சம் நிப்பாட்டு, உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்க.
ஒரு மாநில தலைவர் ஒரு கருத்தை கேட்டால் அந்த கால பொழுதில் அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒவ்வொரு கட்சியின் காரியகர்த்தாவின் முடிவாக இருக்க முடியும். நான் இப்போ ஒரு சாதாரண காரியகர்த்தா தான், அதனால் இப்போ அவரை கருத்துக்கு மறுத்து பேச முடியாது. வருங்காலத்தில் பல விவாதங்கள் வரலாம்.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளவு விவரமா பேசுறான்? வேற ஏதோ பிளான் பண்றேன்.
முருகனுக்கு நன்றாக தெரியும் யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று, யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க கூடாது என்று.
ஆமா, முருகனுக்கு தெரியும்.
தன் மாமன் ராமனுக்கு செருப்பு மாலை போட்டதே அந்த முருகன்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
செருப்பு மாலை போட்டதே அந்த முருகன் அவ்வளவு இலகுவாக மறந்து விட மாட்டான் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி அவர்கள் சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்று சிங்கத்தை ஆட்டி படைக்கும் ஒரு மாபெரும் சக்தியை போல போர் நிலமாம் உக்ரைனுக்கு சென்று அங்கே சென்று உலக அமைதிக்காக ஒரு தலைவன் போராடுகிறான் என்றால் அது நமது பாரத பிரதமர் மோடி என்பதில் பெருமை கொள்வோம்.
எப்படின்னா
போருக்கு வித்திட்ட தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், ஆனால் அமைதிக்கு வித்திட்ட தலைவன் எங்களது மோடி என்று பெருமையாக இங்கே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் தலை நிமிர்ந்து சொல்ல முடியும்.
Oh, no, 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 no.
நாங்க கலைஞர் மாதிரி சும்மா எழுதிட்டு மட்டும் போகல, உலகின் தலையெழுத்தை மாற்றிவிட்டு இன்று அமர்ந்திருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அதனால்தான் உலக அமைதிக்காக நோபல் பரிசு அடுத்த ஆண்டு கொடுக்கப்படுகிறது என்றால் அது நம் தலைவன் மோடி அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த பாரத தேசம் மட்டுமல்ல உலகில் உள்ள ஒவ்வொரு பிரஜையும் அவர்கள் இன்று விருப்பமாக இருக்கிறார்கள்.
I know.
What, yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
ஏனென்றால் இந்த நாட்டை வழி நடத்துவது மட்டுமல்ல, இந்த உலகத்தையே வழி நடத்துவதற்கு நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்க வேண்டும். தமிழிசைக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை, தேவைப்படுபவர்கள் தானே பாதுகாப்பு.
Nice to meet you.
அண்ணே, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுங்கண்ணே. கொன்னியால ஏன் கைடா அது?
அட பரவாயில்ல கொடுங்கண்ணே. Welcome to my house.
இதே போல ஒரு சூழ்நிலை வந்தது. அண்ணன் கேசவ விநாயகி போன்றவர்களுக்கு தெரியும். கமலாலயத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. நான் திருநெல்வேலியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது காவல்துறையினர் அந்த மேடையில் வந்து அமர்ந்திருந்தார்கள், நின்றிருந்தார்கள், கூட்டமாக நின்றிருந்தார்கள். என்ன என்று கேட்கிறேன். இல்லை, கமலாலயத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது, அதற்காக பாதுகாப்பிற்காக நான் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்றாமல் இந்த உயிர் போகாது என்று சொன்னேன். இந்த உயிர் போகாது.
இடுப்புல எட்டி மிதிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
செங்கோல் பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்டது. எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத ஒரு அரும் பெரும் தன்மை தமிழகத்திற்கு கிடைத்தது. தமிழகத்தை சார்ந்த சிவனடியார்கள் அங்கே கொண்டு செங்கோலை வைத்தார்கள். ஆனால் இங்கே இருந்து சென்ற நாற்பது பேர் மட்டுமல்ல, இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லோரும் அந்த செங்கோல் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். வெட்கம். தமிழகத்தில் இருந்து சென்ற நாற்பது பேரும் வாய்மூடி மௌனியாக இருந்தார்கள். தமிழகத்தின் பெருமை என்று சொல்லக்கூட உங்களுக்கு திராணி இல்லை, தெம்பில்லை.
போகாத கோயில் இல்ல, சுத்தாத அரச மரம் இல்ல. அப்படி எல்லாம் போய் இந்த ஒத்தைய பெத்த, அதுவும் நத்தையா வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு.
ஆனால் நான் சொல்கிறேன், இன்று உங்கள் முன்னால் சொல்கிறேன், கூடியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் முன்னால் சொல்கிறேன், தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைக்கும். அப்பொழுது செங்கோல் சட்டமன்றத்தில் நிறுவப்படும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இங்கே வந்து அந்த செங்கோலை நிறுவிவிட்டுத்தான் நாம் எல்லாம் சட்டமன்றத்திற்கு செல்வோம்.
துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்ட ஏமாந்துருக்கான்.
யாரு ஏமாந்தது?
இல்ல, அது வேற ஒருத்தர். அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
யாருக்கு யாருக்கு பைத்தியம்?
இல்ல, அது வேற ஒருத்தர், வேற ஒருத்தர்.
உறுதியேற்போம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளிடமிருந்து தமிழகம் விடை பெற வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும் தமிழகத்திற்கு. அதற்கு நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. மேகலை மணிமேகலை.
நம்முடைய மாநில தலைவர் விவசாயி பெற்ற மகன் திரு அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்தும் இடத்தில் ஏகோபித்த ஆதரவோடு விளங்கிக் கொண்டிருக்கிறார்.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி, மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
அவரை பொறுத்தவரை அவர் வந்த பிறகு கட்சியை பன்மடங்கு தமிழக அளவில், இந்திய அளவில் தமிழ்நாட்டை, தமிழ்நாடு பிஜேபியை அறியப்படுத்தி இருக்கிறார். அது நிச்சயமாக நாம் வரவேற்க வேண்டிய ஒன்று.
முகரக்கட்டை பாரு. அட கன்றாவிய, மறுபடியும் ஏன்டா போய் சொல்ற?
வாக்கு சதவீதம் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதே போல அக்கா தமிழிசை அவர்கள் தலைவராக இருந்த காலத்திலும் பாஜகவை விமர்சனம் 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 செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார். அவரும் அவர் பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இதான்டா பாக்குறேன். எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையில் இன்றைக்கு கட்சி மிகப்பெரிய ஆதரவோடு தமிழகத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
அதன் ஒரு வெளிப்பாடு மட்டுமல்ல, தேசிய அளவில் பிரதமர் மோடி அவர்களின் செயல்பாடு இன்றைக்கு உலக நாடுகளே பிரமிக்கும் அளவிற்கு உலக நாட்டில் நடக்கக்கூடிய போர் எதுவாக இருந்தாலும் அதை தட்டி கேட்கும் இடத்தில் மட்டுமல்ல, சமாதானப்படுத்தும் இடத்திலும் பிரதமர் அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதில் இருவேறு கருத்து உலக நாடுகளில் யாருக்குமே இருக்க வாய்ப்பு இல்லை.
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலாம்டா நானு.
அப்படிப்பட்ட இடத்தில் விஸ்வகுருவாக இந்தியாவை மாற்றும் இடத்தில் பிரதமர் அவர்களின் உழைப்பு என்பது யாரும் எள்ளி நகையாடி பேசினாலும் அதை துச்சமாக மதித்து என் பணி உழைப்பதே என்பதை தலையாய பணியாக எடுத்துக்கொண்டு அவர் உலகம் முழுவதும் சுற்றி வருகிறார், நாட்டை உயர்த்தி பிடிக்கிறார்.
இந்த பார், அவன் ஆளுதான் ஒசரம் தோளுதான் வெள்ள, ஆனா உள்ள இருக்க பேர் பாக்ஸ் பூரா டேமேஜ். ஆக மொத்தம் பல்ஸ் பைபாஸ்ல போய்கிட்டு பரதேசி மகளே.
இதையெல்லாம் பார்த்து நிச்சயமாக இதெல்லாம் என்ன ரொம்ப கவர்ந்திருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. நான் ஒரு வழக்கறிஞர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர். என்னை பொறுத்தவரை சில விஷயம் என்னை கவர்ந்தால் மட்டுமே நான் அதில் ஈடுபடுவேன். நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
அடி பாவி மகளே, அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் ரெண்டு வருஷம் டேர்ம் இருக்கு, இருக்கிறதையும் விட்டுட்டு பிஜேபி கட்சியில இருக்கணும்னு வந்திருக்கிறேன்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன்.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
போங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அதற்கு என்ன தேவை? ஏதாவது ஒரு பதவி தேவை. ஆறு மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, நீங்கெல்லாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கு எல்லாம் நல்லது பண்ணுவீங்க. ஆனா அதே நேரம் நிச்சயமாக என்னை போன்றவர்களின் பணியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பயன்படுத்தும். அதில் இருவேறு கருத்து இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நான் எப்படி பேசணும்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
நம்முடைய தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை தம்பி அவர்கள் எப்பயுமே எனக்கு, அக்கா உங்களை மாதிரி ஒரு தியாகம் பண்ணிட்டு நம்ம கட்சியில வந்து இருக்கிறவங்க ஒருத்தர் கூட கிடையாதுக்கா, நிச்சயமா உங்களுக்கு என்ன உண்டோ அந்த அங்கீகாரம் வரும், நீங்க நிச்சயமா நல்ல ஒரு பணியில கட்சிக்காக நீங்க இப்பயும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க கட்சிக்காக, அதுல இருவேறு கருத்து இல்லை. ஆனா அதே நேரம் உங்களை கட்சி சரியாக பயன்படுத்தும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருப்பார்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு ரொம்ப நம்பிக்கை, நிச்சயமா அவங்க என்ன நல்லா பயன்படுத்துவாங்க. அண்ணன் கரெக்டா? அண்ணன் கரெக்டுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில வந்து தமிழிசை அக்காவும் இருக்காங்க, பெண்களை கைவிட மாட்டாங்க.
இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன், போடா.
அந்த வகையில ரொம்ப எதிர்பார்ப்போட நான் வந்து இந்த மேடையில ஒண்ணு, நாம கட்சி பணி ஆற்ற வந்திருக்கோம், அதே மாதிரி தேச பணி ஆற்ற வந்திருக்கோம். இந்த ரெண்டுத்திலையும் என்னை போன்றவர்களை மட்டுமல்ல அதிகமான பெண்களை ஈடுபடுத்த வேண்டும்.
டேய், திடீர்னு ஐம்புலனை அடக்கினா எப்படி அடக்க முடியும்? ஒரு ஒண்ணுக்கு ஒன்னால அடக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும், அவசரப்பட்டா முடியாது.
வெற்றி கூட்டணியாக பாஜக இருக்கும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. நிச்சயமாக வரும் காலம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் மிகப்பெரிய ஆளுமை என்பது தமிழகத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை நிலைநிறுத்தும் என்பதில் இந்த முறையே நிரூபிச்சிருக்கோம்.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலும் நாம் மிகப்பெரிய கூட்டணியாக அமைத்தோ அமைக்காமலேயோ எப்படி இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி வெறும் வாக்கு சதவீதமாக இருக்காது, ஓட்டுகளாக மட்டும் இருக்காது, சீட்டுகளாக மாறும் என்பதில் நாம் உழை நம் உழைப்பின் மூலமாக சாதித்து காண்பிக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல.
இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்திக்கடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.